வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு காரோனியோட குழுக்கள். இன்றைக்கி வந்து ஆறாம் தேதி. கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ஆறாம் தேதியோட ரிசல்ட்டுக்கு தான் நம்ம போடுறோம். கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி அஞ்சாம் தேதி, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் தேதி தான் குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி ஓணம் பண்டிகை, அதனால் குழுக்கள் இல்லை. சரிங்களா? மிஸ் பண்ணாமல் வந்தால் மட்டும் போதும். அந்தளவுக்கு தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம ஒரு நாள் டைம் எடுத்ததுனால நமக்கு பெஸ்ட்டாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் சான்ஸ் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு டைம் இருந்ததுனால நமக்கு அதிகமாக நம்ம சர்ச் பண்ணி என்ன மாதிரியான நம்பர்கள் வருது அப்படிங்கிறதையும் நம்ம மேனேஜ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு இந்த நாள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மேட்சாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புள்ள நம்பராக தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நேற்று எழுநூற்றி முப்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்களா? அதுக்கப்புறம் நமக்கு எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுங்கிற நம்பர் என்னவாக இருக்குது? ட்ரா நம்பராக இருக்குது, ரிசல்ட்டாக இருந்துச்சா? அது போக போன வாரம் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டா? போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? அது மறுபடியும் இந்த வாரமும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. இரநூத்தி ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு கொடுத்தாங்க போன வாரம். பட் அதுலேயும் நமக்கு ஒரு சில கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதாவது எழுநூற்றி முப்பத்தி ஆறு, எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, எழுநூற்றி இருபத்தி இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட் நம்பர். நீங்கள் நல்லா இருபத்தி ஒன்பது கொஞ்சம் வித்தியாசமான நம்பர். அடுத்து இரநூத்தி இருபத்தி ஒன்பது, ட்ரா நம்பர் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ ஒன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு கிடச்சி வருது. மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங் அதிகமாக நிற்கிறத தவிர ரெண்டு ரெண்டு போர்டு அதிகமாக ஒரு ஒரு போர்டு நீங்கள் பெண்டிங் நிற்க ஆரம்பிச்சு. அதே மாதிரி இப்போ அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் என்னையோட சேர்த்துனா ஒரு இருபத்தி மூ பத்தொம்போது என்னையோட சேர்த்தா இருபது நாளே பெண்டிங் ஆயிடுச்சு இல்லையா? இருபது நாள் பெண்டிங். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். அப்போ நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். அது மாதிரி தான் என்னோட கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது. யாராவது ஆறாம் நம்பர் எதுவும் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் மெயின் ப்ரே பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியாலஜி நாளைக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நமக்கு வந்து ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பதினஞ்சு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதிமூணு. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பரு. பட் என்னையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறு பதினாலுங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்கும். சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஜீரோ, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் வந்து உங்களுக்கு பதினாறு. அப்போ இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் பதினாறு நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம் பதினாறு நாள் பெண்டிங் அப்படின்னு அதையும் மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபது, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க? இப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி இந்த இடம் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாளைக்கு வந்து அதிகமாக வந்து இதை எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அந்த வகையில் நமக்கு நாளைக்கு இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்கன்னா ரொம்ப சிம்பிள், எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ப்ரையாரிட்டி எது கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் கொடுக்குறேன். எதனால் ஆறாம் நம்பர்னால் இப்போ ஒன்பதாம் நம்பருக்கும் ஆறாம் எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன். அதே மாதிரி ஆ ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஒன்பதாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்போ மூணு போர்டுக்குமே அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரியுதா? ஆமாம், எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு என்ன நினைக்கிறேன்னா எட்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறு. அப்போ இந்த மூணு போர்டுக்குமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கலாம். ஏன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர்னா ரெண்டு போர்டுமே அதிகமாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. அப்போ எதிர்பார்க்குறோம் அது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கும் இல்லையா? அப்போ அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆறாம் நம்பரை நம்ம முழுமையாக நம்புகிறோம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எட்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஒன்பதுக்கு ஆறுங்கிறது நமக்கு இங்கே பேஸாக வருது, வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் கொடுக்கணும். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டில் நாலாம் நம்பர் வரக்குன்னா நாலுக்கு எட்டுக்கு நாலு, அது நாலாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பிசி போர்டில் தான் சி போர்டில் ஏ பி ஆமாம் பி பிசி போர்டில் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. பிசி போர்டு வந்து நமக்கு பி போர்டில் ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பதினாலு. அப்போ நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பிசி போர்டில் இருக்குது. அப்போ எட்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் சாத்தியமான நம்பர். அதே மாதிரி நான் ரெண்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் சாத்தியமான நம்பர் இல்லையா? அப்போ எட்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. அப்போ எனக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா எட்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலுங்கிற மெத்தடில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு என்ன அதிகமாக வர வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், எட்டாம் நம்பர் நாலு நம்பர், ரெண்டாம் நம்பர் நாலு நம்பர், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பர், புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா எட்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு. அப்போ இதுவும் நமக்கு ஆறாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்க்குறோமோ அதே அளவுக்கு நாலாம் நம்பர் நம்ம இங்கே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத இந்த கணக்கு நமக்கு சொல்ல வர்றது, சரிங்களா? அப்போ நம்ம அதை எதிர்பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு ஆறு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் தெரியுது இல்லையா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மெயினாக அது மாதிரி மேட்சாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு உள்ள நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சதில் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி வரக்க சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், எட்டுக்கு மூணுன்னு வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு அது கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எட்டுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் பெஸ்ட் சாய்ஸ்லேயும் வர வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஆமாம், எனக்கு ஏ போர்டில் இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங் நிற்கிது. சி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங் இருக்குது. அது ரெண்டு நம்பர் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா மூணுக்கு எட் எட்டுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க, எனக்கு மூணாம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு தெரிஞ்சது வ வரக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எனக்கும் கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான சாய்ஸும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அடுத்து நமக்கு வந்து இன்னொரு நம்பர்னா எனக்கு தெ தெரிஞ்ச வரைக்கும் மறுபடியும் நான் ரெண்டாம் நம்பர் தான் கொண்டு வரேன். ரெண்டாம் நம்பர் எட்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ரெண்டு. ஏன் நான் ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்பது நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதை கணக்கு பண்ணி தான் ரெண்டாம் நம்பர் வருதுன்னா அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்கிறேன், இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மூணு அஞ்சு ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக.